ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்களா?
புலிகுண்டு மலை.
அவனுக்கு போய் ஒண்ணு வரவே இல்லை.
அவனுக்கு போறீங்களா? டேய், அவனுக்கு எவனா ஒருத்தன் கூப்பிட்டு வந்துருக்கான்டா.
அவன் கூப்பிட்டு வந்தவனா? டேய், கயிறு பிடிச்சி நேரம் எல்லாம்.
கையில கிடையாது, ஒயர் அது.
அதை திரும்ப ஒரு கீழே இருக்கு. அப்படியே மூஞ்சி காட்டுறேன், அப்படியே எடுத்துக்கோ. புடி புடி, ஆளு முன்ன புடி. ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹாய்
இன்னும் கால்வாசி மேலேயே வரல. ஏறுங்கப்பா ஏறுங்கப்பா, மேலே ஏறு மேலே ஏறு மேலே ஏறு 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 ஏறு.
போ, அப்படியே போயிடு நீ.
போயிட்டு மேல போயினே அப்படியே
போயிட்டே இருக்கணும்.
போன் அடிக்கிறேன் இப்ப வீட்டுல.
ஓ, வேணாம். ஹாய்.
யாரா பிரியா?
பா, தோ ஒரு கோயிலுக்கு வாங்க வாங்கப்பா. ஏ லைவ் போடு லைவ் போடு லைவ் போடு.
லைவ் போடப்பா.
காத்து பழமா இருக்குது. பிள்ளையார் கும்பிடுவோம் ஃபர்ஸ்ட். ஃபர்ஸ்ட் பிள்ளையார் கும்பிடுவோம், அப்புறம் முருகர் கும்பிடுவோம்.
மணியை காப்பாத்துப்பா. மணியை காப்பாத்து.
ஃபர்ஸ்ட் பிள்ளையார். தமிழ் நான் சாமி கும்பிடுறேன். நான் சாமி கும்பிடுறேன்.
ரெண்டாவது சீனிவாச கோவிந்தா.
இல்லப்பா
பேரப்பா காப்பாத்து. போ போ போ.
ஏய் சாய் பாபாடா.
மோகன் தான் சாய்பாபா.
ஏய் நான் சாப்பிடல.
நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்களா? ஆந்திரால இருக்க புலிகொண்ட மலைக்கு வந்திருக்கோம்.
இன்னைக்கு ரெண்டு விஷயம் ஓகே ஆக போகுதுடா. வந்து என்ஜாய் பண்ண மாதிரி இருக்குது, அதுவும் கெட்ட மாதிரி இருக்கும் இன்னைக்கு.
எது?
கரெக்ட்.
ஐயா போண்டே போன வள்ளி மலை போலாமா?
நான் சாமி காத்து தான் வந்தான் அவன்கிட்ட.
நானும் அர்த்தம் சொல்லுவேன்.
இந்த மாதிரி எவனோ ஸ்டெப்ல எங்க வச்சுட்டு போய் போறான்.
ஏய் தம்பி, மேல
ஏய் எத்து கீழே போட்டுடுறா.
வாங்கோ வாங்கோ
வாங்க நண்பர்களே,
எல்லாரும்
நான் போலாம்.
முயற்சி திருவனையாக்கும்.
முயன்றால் சாதிக்க முடியும்.
எங்க நம்ம போறோம்?
படிக்குண்டு மலைக்கு.
எங்க நம்ம போறோம்?
படிக்கணும்.
ஏய் தாடா, இரு ஒரு நிமிஷம் இருங்க.
ஹாய் காய்.
ஏறு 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 ஏறு, வாங்க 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 வாங்க.
எங்க நம்ம போறோம்?
ஏறு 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 ஏறு.
தலையில முடி போன பாய்.
பே கம்மி பூச்சி நுசாரா மணி. ஏறு.
அவங்க மேல ஏய் ரொம்ப
இந்தா.
இரு, அங்க போய் இங்க நின்னு எடுத்துரு மேல.
நம்ம கத்து
ஆ மாமாடா கத்தே
போ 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 மேல ஏறு, அப்படியே வீடியோ எடு.
போடே பெருசு.
டேய் ஓய்
சொல்றாங்கப்பா, யாரும் சொல்றான்னு தெரியல.
வராங்களா என்ன?
சரி
அதுக்கு
ஐயோ
ஏய் கோ மேன்.
ஏய் நான் என்ன அவங்க ஒரு கீழே இறங்குறாங்களாண்ணா?
இப்போ பாத்துலாம்.
ஏய் வை எங்க இருக்கீங்க?
ஏய் மேல ஏற, நீ மேல ஏற. ஸ்டாப்
அச்சா அப்படியே நவுந்து நவுந்து போலாம் போடா.
ஸ்டாப்.
என்ன நவுந்து நவுந்து போலாம் வா.
பத்து பேர்
ஓ
வழி வழி இல்ல.
ஸ்டாப். இன்னும் கொஞ்சம் மேல ஏறு.
சரி சரி
மேல ஏற கொஞ்சம்.
ஓ
டுவெண்ட்டி போய்க்கிறான் போய் டுவெண்ட்டி போய்க்கிறான்.
அதை நான் கீழே இறங்க முடியாது மறுபடியும்.
நாங்களாம் இறங்க முடியாது. ஏய் side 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 side
Side side
side ஒருத்தர் ஒருத்தர் கிராஸ் பண்ணிட்டு நான் வேணா அப்படியே
side.
போட்டோம்.
மேலே ரஜினி கொஞ்சம் மேலே ஏறான்.
பேரை சொல்லிட்டு வந்தாங்களா?
அதுக்கு மேல இடம் ரொம்ப சின்னதாக்குதுண்ணா.
அதான் அப்படி
கீழே இறங்கி இருக்கணும்.
இதே கரெக்டா இருக்குது. இப்போ நான் வரும். அதுதான் கத்தின்னு வந்தோம்.
ஆ ஐயோ ஐயோ, இதுல போக
இதுல போக முடியாதுடா.
ஆஹா
முடியாதா? ஏன் ஏன் என்கிட்ட போகலாம், இவனால போக
போங்க, இதுல போங்க, போங்க, போங்க.
மாட்டிக்க போறாங்களே.
முடியாதா?
அங்க மேல மணியாண்ட போக முடியாது. மணி கொஞ்சம் ஒட்டி நில்றா.
மணி ஒட்டிடுறா. என்னெல்லாம் போலாம் பா தாராளமா.
சரி, ஒட்டி நில்லு, ஒட்டி நில்லு.
பேரை போக முடியாது.
நான் எடுக்க போக முடியாது, எவ்வளோ இறங்குது இங்க பாருங்க.
சரி, அப்படியே அப்படியே. Side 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 side.
Hi guys.
அது திரும்பி நில்றா. என்னடா இவ்வளவு பேர் வராங்க மேல?
ஐயோ டுவெண்ட்டி ஃபைவ்
ஸ்டாப். பேர் அவங்களே ஏறா பேர் அப்படியே பேர் சேர்த்து ஏறா எல்லாருமே.
ஹலோ சொல்லுங்க, ஹலோ சொல்லுங்க, ஹாய்
பேரு எல்லாரும் கேட்டு ஹாய் ஹாய் சொல்லிட்டு போங்க, ஹாய் சொல்லிட்டு போங்க கேமராக்கு. லைவ் போய் நிக்குது. ஏய் அவங்கள காட்டுற ஹாய் சொல்லிட்டோம் கேமராக்கு.
ஹாய் சொல்லுங்க.
சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
அந்த அக்கா புச்சின் பாத்துக்க போயிட்டு இருக்குது. ஏய் மணி உதவிடா.
Side side side.
மணி வந்துடா.
டேய் எப்படிடா வருங்க பாத்துக்கோ.
சிஸ்டர் இந்த சைடு திரும்பி கிராஸ் கிராஸ் பண்ணி வாங்க. இந்த சைடு திரும்ப.
ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் போகுது.
முடியல.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய் ஹாய்.
தம்பி, யூடியூப் சேனல் தம்பி. தம்பி ரைட்.
பேர் என்ன ஒண்ணுங்கிறாங்களா பதிலா?
తమన్నా.
ஏய், இருபது பதினெட்டு இருபது பேருக்கு மேல இருக்கீங்க.
மோகனா. அஜய்.
ஹாய்.
ஏய் அஜய் எடு பலி. அஜய் அஜய் மூஞ்சி காட்டு.
பேரு மணி மணி மணி
அஜய் கொஞ்சம் சேத்துல மணி ஓட்டின்னு இரு, வருவாரு.
அதுதான் ஒல்லியா இருக்கானு.
மணி ஓட்டின்னு வருவாரு.
நீ எடுக்கிறியா? இந்த தாதா ஒன்னே வா. தா தம்மனா.
ஆறு பேருக்கு அறுநூறு ரூபாய் ஃபைன்.
டேய்
தம்பி என்ன போறா?
டேய், இவ்வளவு பிளாக் ஆயிடுச்சுடா.
தம்பி என்ன
போ போ போ.
மேல.
ஆமா.
தம்பி என்ன பண்ணுறா?
தம்மன் தான் கேக்குது.
இருக்கீங்களா?
போ போ.
போ போ போ.
லைட்டர்.
பாடி பாய் தொலைவு நானே தூக்கி ஏற்றுண்டா.
கூப்பிட்டு வேலையாகட்டும்.
வாடியே உன்னை இது முடிஞ்சோடனே தரேன்.
எங்களுக்கு வேண்டி கேளு.
டேய் ஒண்ணுமே தெரியலடா, உன் ஃபேஸ் காட்டுடா. லைட் வச்சா
வாடாப்பா, முதல்ல உட்காரலாம்.
ஏன்டா கிடையாது எம்பெருமானே.
எம்பெருமானே
என்ன லைட்டா அடி திருப்பு.
ஐயப்பா
ஹாய்.
இவர் தான்டா.
பட்டேசுங்க எல்லாரும். கேமரா
எங்க அப்பா நான் பார்த்தலாம்.
ஐயோ
அப்பா
சிவப்பா
உங்க அப்பா வீட்டில் பால் ஆச்சு.
அது வீட்டில் பார்க்க.
ஐயோ பட்டேசுடா.
ஏய் மணிடா,
பார்வதி கோயில் எங்க
எல்லாம் ஐஸு.
அது
என்னடா
இந்த தமிழ் அப்படியே ஒரு வீடியோ எடு. பட்டை
டேய் எல்லாரும் வீடியோ
அவ்வளோதான்.
இஷ்டங்களா இப்படி பூசிங்கடா இங்கே தெரியுமா பூசுங்களா?
ஐயோ
எல்லாம் காலையில வந்து போயிடுறாங்க போல.
எப்படி பண்ணுறதா பைத்தியமா
அப்படிதான் இருக்கணும். நம்ம தான் லேட்டு.
எங்க எங்க அங்கே இங்கே விஸ்வநாத்துக்குள்ளே போதும் போதும். அது தம்பியா
ம்
நடப்பா.
தெரிதா?
ஏய் ஈரத்தலாச்சியில் கொஞ்சம் காயணும்.
சந்திர தம்பி வரோம் வாங்கலாம்.
ம்
ஹாய்.
பார்வதி எங்கிது போலாம் வாங்க.
அதோ இப்போ அவங்க இல்லையா?
தண்ணி
அங்க இல்லையா பேரா தண்ணி விட்றப்பா.
ஃபோன் ஃபுல்லாக
ம்
திருப்பதி தான் பாருப்பா.
இங்கே இருக்குதா?
இங்கே ஒன்று நூறு கிலோமீட்டரா?
நூறு ரூபா வந்து எண்பத்தி ஆறு தான் வந்துச்சியா?
நம்ம ஊர்லேருந்தே திருப்பதி நூறு கிலோமீட்டர் தான்.
ஆ ஏய் எண்பதா?
வேலூர் வந்து
அது எடுத்து பாரு திருப்பதி மலை.
நாம் போட்டுக்கிட்டு பாருண்ணா ஒரு மலையில.
இப்போ எவ்வளோ பெருசு போட்டுக்கிறானுங்க பாடுறானுங்க.
ஏய் மலை
ஏய் போடா சீக்கிரம்.
எங்க இருக்கு?
ஏய் என்னடா ஆத்து?
கேமரா மேல ஐயோ நேரா பாருங்க.
அவ்வளோதான்.
அப்படி திரும்பி எல்லாம் திரும்பி என்ன எல்லாரையும்
ஏ பாத்துட்டு வந்தா கை வச்சிருந்தா இங்க பாரு, கை வச்சிருந்தேன். எல்லாம் ரத்தம் புடிங்கின்னு இருக்கான் அவருக்கு. இந்த கம்பெனி வச்சுன்னு இருப்பாரு.
ஃபோக்கஸ் மணி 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 காட்டுங்க.
அப்படியே உள்ள பார்த்து அப்படியே உள்ள போறேன்.
நான் அப்படியே நானோ இந்த அப்படியே
மணியா
தோலுதுவா
வை தோக்குதுடா.
அப்படி போயிரு, உள்ள பார்த்து உள்ள பார்த்து உள்ள பார்த்து அப்படி போயிரு.
அப்படியே என்ன? ஹாய்
இதனால எதனா புடிக்கணும் இருக்குதா?
ஹாய் மக்களே, போலாம் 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 போ.
இல்ல இல்ல இல்லவா. பவர்மணி மூஞ்சி காட்டுங்கள்.
ஏய் ஏய்
என்ன வயில பழங்குனா மேல ஏறணும். அந்த இது
என்னது அது? அது இதுவா நான் தொலைச்சானா அது பச்சாந்தி என்னது அது?
பச்சை வஞ்சி தான் அங்கே இருக்குது.
ஆ
பச்சை வஞ்சி தான்டா இது. விஷப்பள்ளி நினைக்கிறேன் அது.
விஷம் வேணாம்.
நீங்கள் பாருண்ணா, விஷம் வேணாண்ணா, கலர் கலராக இருக்குதுண்ணா இங்கே.
விஷம்
இங்கே பாருங்க பாரு, பச்சை வஞ்சி கிடையாது.
ஏய் நேத்தானா மதன் கௌரி அதை பத்தி ஒரு வீடியோ போட்டான்.
என்ன வீடியா?
அதான் பரவாயில்ல, இது ஹைட் ஆகுது.
ஏல போடா.
ஐயோ
டேய், வைக்குதா இல்லையா? வைக்குதா இல்லையா?
தெரியலையே, ஏறி பார்ப்போம்.
திருட
டேய் டேய், அந்த சைடு தான் மோனம் போகுதுடா. டேய் பைத்தியம் போறீங்களே, வேற மத்தல ஏறி போற மாதிரி மழை இருந்தா தான் ஆச்சு. நீங்க போய் நீங்க தான் தப்புன்னு டேய்.
நாங்கள் போகிறோம், ஏதோ ஒரு வை போச்சு.
வேற செவர மாறா.
நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம்.
இரு பேர் நாங்க ஏறிடுறோம் ஃபர்ஸ்ட்.
சூர்யா தாவி நிற்கிறானே.
வா தோல் பிச்சி.
ஐயோ டே டே டேய், இப்படியாடா ஏறுவா?
டேய் சத்தியமா தம்பி அந்த வழி தான் போலுது தம்பியா
கையில் வரல தோல் பிச்சுக்கிச்சுடா.
ஆ
உனக்கு இந்த
ஐயோ இரு பேச. டேய்
புரியுதா? இது புறா.
ஏய் வாங்க தம்பி, எனக்கு அதை வாங்கிட்டு வா.
வாங்க வீடியோ என்ன
இது தமிழ் நம்ம மணி எப்படி ஏறான்னு பார்த்துறேன் நான்.
வீடியோ வீடியோ ஆள்ல இது
வா வாழ்ந்தாகுது.
டேய் இருடா, டேய் நாங்க ஏறிடுறோம்.
போனதெல்லாம் பாயிண்ட் இருக்குது. நானும்
ஏன்னா போய் நீங்க
ஏய் இது மேல எதுவும் மறுபடியும் ஏடு வீடியோ எடு. இந்த பாருங்க கைஸ், ரத்தம்
நம்மளே அசால்ட்டா இருப்போம்.
ரத்தம் ரத்தம்.
ஏய் ஏடா இது கோயில் வை. ஐயே ஆண்டா, ஏ இது ஏதாடா போகுது.
உள்ள போம்னா கோயிலா?
ஆந்திரா சாப்பிடவா உனக்கு? இனிமேட்டு தான். டேய் பா எவ்வளோ கடை மத்தியா நான் கேளா தம்பி, அதான் தான் லேட்டு நான் வந்தது.
ஏய் ஏச்சின் கடமை தேடி தேடி ஆனா
கடை பாக்குற கடையெல்லாம் கேட்குறோம்.
சூர்யா கைப் வந்து
என்ன என்ன
வாடா
ஓரமாடா சென்டர்ல வா.
சென்டர்லோட பேரு
வா. ஏய் பேரு பேரு அதே ஆட்டுறாம்பா.
என்ன பாருண்ணா, கஷ்டப்பட்டு ரிஸ்க்
டேய் வாடா.
ஆ கை போட்டு பில்டிங்கை விட்டுக்கிட்டாடா.
எடுத்து. Hi friends.
கீழே கொஞ்சம் தாங்காது.
இல்லை நான்
இந்த நேரத்தணும் நான் இவ்வளோ நேரம் எத்தனை நல்லா.
நான் போயிடுறேன் போயிடுறேன்.
இரு இரு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டாங்களா?
நீ போ போ.
தல சைடுல பிடிக்காது, இந்த சைடுல பிடிக்காது, இந்த சைடுல பிடிச்சி ரைட்டு லெஃப்ட்ல பிடிக்காத.
ரைட்ல புண்ணா தமிழ்னா
எவ்வளோ எப்படி உசாரா பார்த்து பார்த்து கிளம்பு பாரு. டேய் சீ வாடா.
வானா அனோ.
இவ்வளோ பேர் ஜெயந்திரே வந்துட்டான் அவ்வளோ வெயிட்டு.
அது நல்லா இருக்குண்ணா.
மணியா உன் பல்லு மூடுறத வெளிச்சம் போயிடும்.
பவர் பவர் தெரியாது.
சரி சரி வாங்க வாப்பா.
அதாவது வந்து பாதி பேர் வந்துட்டு.
நல்லது சொல்லணும் சொல்லணும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக கூடாது இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
என்ன வேணுமா?
கஷ்டப்பட்டு தானே பார்க்கணும்.
தரிசனம் தான் பண்ணல.
ஆ கருப்பு நூறு எதுவுமே வாங்கினால.
யாருமே வராங்க, எதுவுமே வரணும்.
எல்லாம் இந்த மலையை ரசிக்க தானே வராங்க.
நம்ம அதெல்லாம் போனேன் என்னைக்கு நம்ம அந்த மாதிரி போய்க்கணும்.
ஆ
வண்டி ஓட்டுறியாப்பா?
புளியா மந்தியா உனக்கு எப்படி இருக்குது? நான் குளிச்சுட்டு வந்து எனக்கு
ஓ
புளியந்தா புளியாமா தானே.
ஏய், நான் குளிச்சுட்டா வெளியே தான் குளிச்சுது. நான் குளிக்காம வந்தேனா?
போய் குளிச்சுட்டு ரசம் சாப்பாடு சாப்பிட்டு வந்தேன் நான்.
நான் சாப்பாடே சாப்பிடல,
ஆறு இட்லி சாப்பிட்டு
தண்ணி போறாங்கடா பையன் கீழே.
அதுக்கு தான் வந்தேன்.
ம்
நல்லா ஒரு வண்டி இருக்கு.
சரி,
என் வீடு எடுத்ததே போது பாருண்ணா.
கட்சி வச்சு
பாரு, எங்கே எடுக்கலாம்?
பாரு பையன்.
நில்ல நில்ல ஏ நில்ல, மீன் போயிடுறேன் பேருந்து நில் நில்ல.
ஆகாடுறா ஆகாடுறா பூச்சி.
இதுல வச்சுக்கிறானுங்க செருப்பா.
எல்லாம் ஏ ஒன் டூ த்ரீ சொல்லும்போது எல்லாம் கத்தலாம்.
ஆ
என்ன எல்லாம் இங்க வாங்க,
அவனப்பா தண்ணி தேவை சாப்பிட்டு.
டேய் கத்துறா.
கத்தலாமா?
ஆ
என்ன நான் கிட்ட வந்துடுறேன்.
ஸ்டார்ட்னும் போது கத்தணும்.
குஞ்சா இருக்கு அப்படியே.
Ready one two three start. ஏய் இப்படி கத்தணும், ஊன்னு கத்தணும். என்ன ready one two three start.
ஆ அது நல்லா கேட்கல.
Echo கேக்குது பாருடா.
ஐயோ
என் மூஞ்சி ஏத்துருக்க மாட்டேன், கவலைப்படாத.
Ready one two three start.
மாட்டு வா, அப்படியே வா.
டான் டான் டான்.
ஆ, அதுதான் காட்டு.
இதெல்லாம் என்ன இது என்ன?
என்ன ஆ என்ன கதறா கதா?
அப்படியே என்ன பின்னாடி தான் என்ன?
நான் அப்படியே எடுக்கிறோம்.
ஏறாங்க.
நீ தான் கேட்டுமா?
One two three start.
அது மாதிரி நாய் கத்தி.
ஹாய், இப்போ எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா பனிகுண்டு மலை.
ஹாய் காய்ஸ்.
புலிகுண்டு மலை.
படிக்குண்டு
இது என்ன படிக்கட்டு மாதிரி இருக்குது?
அப்ப வந்து படி
இது என்ன படிக்கட்டு மாதிரி?
ஆமா
புலி
ஆ சரி, போதுமாப்பா. ஆ எடுத்துட்டும்பா.
இதோ பாத்ரூம்
இல்ல இப்பதான் இறங்கி பாதி
ரத்தம் தான் மிச்சம்.
நான் கட்டி வச்சுக்கிறாங்களா?
இது ஏன் கட்டுறாங்க? மலை மாதிரி வரும் வீடு.
கேட்கல. தம்பி இங்க எடுக்கலாம் போட்டோ.
ஏய் போலாம் வரேன்.
நோ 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 தம்மேண்ணா தம்மேண்ணா டைலாக் டைலாக் பாரா.
உக்காந்து நான் கொஞ்ச நேரம். நோ
அசால்ட்டாக ஏறி வரேன்.
யாரும் தெரியல வாங்க.
<laughs>
டைலாக் இடையில இடையில போட்டுருந்தா. நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா புலிகுண்டு மலை.
நான் குண்டியா
புலிகுண்டு.
புலி அதுக்கு முன்னாடி நான் சொன்ன படி உண்டா?
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா புலிகுண்டு மலை, ஆந்திரா.
தெலுங்கானா. ரெடிகாரோ
பண்ண முடியாது.
ரெடிகாரோ.
அங்க கூட கால் வலிக்கலப்பா, இதுல இறங்கினா கால் வலிக்குது.
இங்கதான் போத்துது.
கால் ஒதுத்துன அந்த இடத்துல.
அதுதான் விட்டு ரெண்டு பேரும் தலை.
ஏய், என்ன பண்றான் பாரு அவன்.
நல்லா சின்ன சின்னதாக எடுத்துன்னு வரலாம். ஹாய் காய்ஸ், நம்ம அண்ணன் ஃபோன் பேசிட்டு வர்றாரு பாருங்க.
சபரிமலை கைது பதினோரு பாதை இருக்கும், அதை கூட இறங்கலாம். இந்த தார் ரோடு பேத்து விட்டு எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும். அப்படியே
போனா போனா போலீஸ் போலாம், போலீஸ் போலாம்.
ஏன்டா நல்லா சொன்ன சோழிங்கர் பார்த்து
ஏய், இதான் பண்ணுடா.
ஆனா அந்த மாதிரி தான் இருக்குது.
அப்போ எத்தனாடா அப்போ போதும்.
போலீஸ் ஒரு லட்சம் எப்படி போயிடலாமாப்பா?
ஆ இல்லடா மணி, அதான் சும்மா சொல்லிட்டு அதுக்காக.
அவ்வளோதான்.